தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மக்களுக்கு மாபெரும் பரிசை அறிவித்துள்ளது பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு. GST வரி விகிதத்தில் உள்ள ஐந்து சதவீதம், பன்னிரண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம் ஆகிய நான்கு வரி அடுக்குகளை பதினெட்டு சதவீதம், ஐந்து சதவீதம் என இரு அடுக்குகளாக குறைக்கப்பட்டுள்ளன. உரங்கள், விதைகள் உள்ளிட்ட விவசாய ஈடுபொருட்கள், உயிர்காக்கும் மருந்துகள், மருத்துவ சாதனங்கள், வெண்ணெய், நெய், பால், சீஸ், எண்ணெய்கள், மீன் எண்ணெய்கள், பேரீச்சம்பழம் மாதிரியான உலர்ந்த பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு எளிய மக்கள் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. பரோட்டா மற்றும் பிற இந்திய ரொட்டிகள், முப்பத்து மூன்று அரிய நோய்களுக்கான மருந்துகள், தனிநபர் காப்பீடு மற்றும் வாழ்நாள் காப்பீடு, மாணவர்களுக்கு தேவையான வரைபடங்கள், நோட்டுகள், எழுதுபொருள்கள் உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரி முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது. வீட்டு வரி, சொத்து வரி என வாய்ப்பு கிடைக்கும் இடங்களில் எல்லாம் வரியை உயர்த்தி மக்களை ஆற்றொணா துயரத்தில் ஆழ்த்தி வரும் திமுக ஆட்சியாளர்களை புறக்கணிப்போம். வருமான வரி, GST வரி என அனைத்தையும் தொடர்ந்து குறைத்து மக்களை இன்ப வெள்ளத்தில் ஆழ்த்தி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசை தொடர்ந்து ஆதரிப்போம்.